Hello friends, welcome to Tamil Tech Pedia. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி நம்ம சேனலில் கூகுள் டிரான்ஸ்லேட் பற்றி சொல்லியிருப்போம். அதில் வந்து நம்ம என்ன லாங்குவேஜ் வேணும் சென்ட் பண்ணணுமோ அதை நம்ம ஃப்ரெண்டுக்கு சென்ட் பண்ணுறதை பற்றி தான் சொல்லியிருப்போம். அவங்க சென்ட் பண்ணுறதை நம்ம எப்படி பார்க்குறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க கமெண்ட் பாக்ஸில். அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு போகலாம். இதுக்கு ஒரு எளிய அப்ளிகேஷன் இருக்குது. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸில் போய் ஸ்னாப் ட்ரான்ஸ்ன்னு டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணால் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கங்க. இப்போ ஓப்பன் பண்ணாவே உங்களுக்கு பர்மிஷன் கேட்கும், ஆக்சசிபிலிட்டி பர்மிஷன் கேட்கும். பர்மிட் அது ஓகே கொடுத்துங்க. இப்போ உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ நம்ம லாங்குவேஜ் தமிழ் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்கு என்ன சென்ட் பண்ணுறீங்களோ அந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்கு இங்கிலீஷ் செட் பண்ணணுமா இங்கிலீஷை செட் பண்ணிக்கோங்க. வாங்க அதை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ வாட்ஸ்அப் போய்க்குங்க. வாட்ஸ்அப் போயிட்டு இப்போ ஃப்ரெண்டுக்கு இங்கிலீஷ் சென்ட் பண்ண நம்ம அங்கே இங்கிலீஷ் எப்படி இருக்கும், வணக்கம் டைப் பண்ணிட்டு இங்கே இருக்கும், ஜூமர் இருக்கும். அதை கொண்டு வந்து இது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷில் மாறிடும். நெட்டு ஸ்பீடு எனக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, அதனால் ஸ்லோவாகுது. ஹலோன்னு டைப் பண்ணிட்டா இப்போ நமக்கு ஃப்ரெண்டு, இப்போ நமக்கு மலையாள ஃப்ரெண்டு வேணும்னா மலையாளத்தில் சென்ட் பண்ணணும். அதுக்கு எப்படின்னு கேட்குறோம். அதே தான் சேம் வணக்கம்னு டைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் டைப் பண்ணிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு செட்டிங்ஸ் போய்க்கிங்க. போயிட்டு ஃப்ரெண்ட் லாங்குவேஜ் வந்து மலையாளம் வச்சுக்கோங்க. மலையாளம் வச்சு அதே மாதிரி இந்த ஜூமர் கொண்டு வந்து இது மேலே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், மலையாளத்தில் மாறிடுச்சு. சேம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஹிந்தியில் இதை இப்போ சென்ட் பண்ணிட்டு கேட்டால் அதே மாதிரி செட்டிங்ஸ் போய்க்கிங்க. லாங்குவேஜ் வந்து ஹிந்தி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அதேமாதிரி சேம் ஜூமர் கொண்டு வந்து மேலே வச்சுருக்கீங்க, நமஸ்தேன்னு மாறிடுச்சு. ஓகே, இதேமாதிரி தான் மலையாளம், இதேமாதிரி தான் சாரி, இதேமாதிரி தான் தெலுங்கு, கன்னடா, அதர் லாங்குவேஜஸ்க்கும். இதெல்லாம் ஓகே தான். இதெல்லாம் ஆல்ரெடி கூகுள் டிரான்ஸ்லேட்லேயே சொல்லிட்டியே, அவங்க சென்ட் பண்ணுறதை பார்க்குறது எப்படின்னு சொல்கிறா அப்படிங்கிறீங்களா? சேம் அதே மாதிரி தான். அவங்க ஏதாச்சும் மெசேஜ் சென்ட் பண்ணாங்கன்னா இப்போ மலையாளத்தில் நமக்கு எதாவது சென்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ஜூமர் கொண்டு போய் நம்ம நம்ம லாங்குவேஜ் ஒவ்வொரு லாங்குவேஜ் வந்து தமிழ் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் அந்த ஜூமர் கொண்டு போய் அது மேலே வச்சாவே ஆட்டோமேட்டிக்காக தமிழில் மாறிடும். அவங்க என்ன சென்ட் பண்ணியிருக்காங்கிறத நம்ம தமிழ்லேயே பார்த்துக்கலாம். இப்போ அவங்க ஹிந்தியில் சென்ட் பண்ணியிருக்காங்களா, இது ஜூமர் கொண்டு போய் அது வைங்க, ஹிந்தியிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக தமிழ் மாறிடுச்சு. அதேமாதிரி அவங்க தெலுங்கு தெலுங்கில் சென்ட் பண்ணியிருக்காங்க, ஜூமர் கொண்டு போய் தெலுங்குல வச்சா ஆட்டோமேட்டிக்காக தமிழ் மாறிடுச்சு. இந்த அப்ளிகேஷனை வச்சு உங்களுக்கு மொழியே தெரியாமல் உங்கள் Hindi friend, Malayalam friend, Telugu friend எல்லார்ட்டையும் சேட் பண்ணலாம். இந்த வீ இந்த அப்ளிகேஷன் வாட்ஸ்அப் மட்டும் யூஸ் ஆகணும் மட்டும் கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லை, இந்த அப்ளிகேஷன் வந்து எங்கே வேணாலும் யூஸ் ஆகும். இப்போ சப்போஸ் கூகுள் குரோமில் போய் ஏதாச்சும் நம்ம சர்ச் பண்ணுறோம், இங்கிலீஷ் வருது, நமக்கு இங்கிலீஷ் தெரியலனா நமக்கு தமிழில் இப்போ வேணும் அப்படின்னா சேம் இதே மாதிரி தான் அந்த ஜூமர் இருக்குல்ல, இந்த ஜூமர் கொண்டு போய் அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தமிழில் மாறிடும்.
இதே மாதிரி இங்கிலீஷ்னு இல்லை, எங்கே வேணாலும் இந்த ஜூமர் எங்கே வச்சாலும் உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அதை செட் பண்ணிக்கிட்டு, இப்போ தமிழ்னா தமிழ் செட் பண்ணிவிட்டு தமிழில் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தமிழ் மாறிடும். சேம் இதே மாதிரி இங்கே மலையாளத்தில் இருந்தால் இதே மாதிரி மலையாளத்து மேலே வச்சிங்கனாலும் அது ஆட்டோமேட்டிக்காக தமிழில் மாறிடும். இப்போ அதே மாதிரி தான் ஹிந்தியில் வச்சாலும் ஹிந்தியில் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக தமிழில் மாறிடும். இந்த ஜியோ இந்த அப்ளிகேஷன் வந்து எங்கே வேணாலும் யூஸ் ஆகும். அதேமாதிரி தான் இங்கே செட்டிங்ஸ் போயிட்டு your language வந்து இப்போ எனக்கு அது மலையாளத்துக்கு வேணும்னு கொடுத்துட்டு மலையாளம் செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிட்டு இப்போ எனக்கு இது மலையாளத்தில் மீனிங் வேணும், மலையாளத்தில் தெரியுது அப்படின்னா அந்த ஜூமர் எங்கே வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மலையாளத்தை மாறிக்கும். இதே மாதிரி தான் எல்லா லாங்குவேஜும் இது யூஸ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கருத்துல வச்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.